கதிரவன் மாமரங்கள் நிறைய வைத்திருந்தான். அங்கு விளைந்த மாம்பழங்களை விற்பதற்காக ஒரு கடை வைத்து விற்பனை செய்து வந்தான். ஒரு நாள் ஒரு பெரியவர் தன் தோப்பில் விளைந்த தேங்காய்கள் சிலவற்றை கொண்டு வந்து கதிரவனிடம் கொடுத்து, இதையும் சேர்த்து உன் கடையில் வைத்து வியாபாரம் செய்து கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு கதிரவன் சம்மதித்தான். ஆனால் கதிரவன் அந்த தேங்காய்களை முறைப்படி வைத்து வியாபாரம் செய்யவில்லை. அதை ஒரு ஓரமாக கீழே கொட்டி வைத்து விட்டான். அப்படியிருந்தாலும் சில தேங்காய்கள் விற்றது. மாலையில் அந்த பெரியவர் கதிரவன் கடைக்கு வந்தார். தன் தேங்காய்கள் கீழே கொட்டப்பட்டிருப்பதைப் பார்த்து திடுக்கிட்டார். கதிரவனும் தேங்காய்கள் விற்ற பணத்தை முறையாக பெரியவரிடம் கொடுக்கவில்லை. பெரியவர் கதிரவனிடம் சென்று, அடுத்தவர் பொருள்களையும் உங்கள் பொருள் போல் கருத்தில் கொண்டு வியாபாரம் செய்வதுதான் வியாபாரத்தின் நேர்மையான பண்பு. உங்களிடம் அது இல்லை என்றார். இதைக் கேட்ட கதிரவன் தன் தவறை உணர்ந்தான்.